சாரி ஒரு பார்க்க அம்மாவை.
நான் இன்றைக்கு தானே காண்றேன்.
வடிவா இருக்குல்ல சாரி என்ன?
இப்படி சொல்றானே.
தைப்பூசம்னா என்னன்னு தெரியுமே?
கோயிலெல்லாம் பொங்கி அதுக்கு
பெரியம்மாவும் அம்மாவும் என்ன சொல்லி வச்சு எடுத்துனீங்களா சாரி எங்க? எங்க அம்மாவுக்கு போட்டின? ஆ? குழந்தை இல்லாத ஆட்கள் வந்துட்டு இதில் ஆனால் நேர்ந்து கட்டுறது தொட்டில். அந்த கல்யாணம் எனக்கு எப்படி சாப்பாடுலாம்?
சூப்பர். உண்மையா நினைக்கிறேன்.
சாப்பாடு அப்படின்னு சொல்லி கொடு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா
நான் சொல்லுகிறேன்.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பழமை போல வந்துட்டு எங்க விட்டு
பிராந்தி
பணம் நினைக்கிறோம்.
விராந்தில நிற்கிறோம். ஓகே, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்க வந்துட்டு எல்லாருமே ஒரு புது உடுப்பு நிற்கிற மாதிரி ஒரு இதாக கிடக்கல, சாம்பிள் அடிக்கிறதில்ல.
அது இன்றைய பார்த்து அப்படி சொல்லிடுறாங்க.
ஏன் என்னமோ எது நல்ல கதை, சும்மா சொல்லுது.
என்ன 3 வருஷம் சரி.
அது பாருங்க, புது ஷர்ட்டு, புது தொப்பி, புது சரம், புது மணிக்கூடு எல்லாமே வந்துட்டு போட்டு கொண்டு நிக்கிறோம்.
என்ன சும்மா? ஆமா, எல்லாம் புதுசு, எல்லாம் புதுசு,
இன்றைக்கு இந்த நகையெல்லாம் போட்டுருக்கிறார் பாருங்க.
எல்லாம் புதுசா?
அன்றைக்கு வந்துட்டு கேட்டது என் கொமெண்ட்ல எல்லாம் அடைய வச்சாச்சு உண்டு காட்டுங்க ஒரு திறந்தது.
இல்லை இல்லை, அதை ஒரு நாளும் பற்றி என்ன பிரச்சனைன்னா, எங்களோட தேவைக்கு செயல்படுறது என்ன இப்போ தெரியாது.
ஏன்னா இப்ப வெளியில போறது கொஞ்சம் கொஞ்சம் பயம்தானே, தனியா போய் வந்து பயம்.
நான் அன்னைக்கு அப்படித்தான் சொன்னேன். நான் வெளியில தனியா போறோடியா
ஆமாம் ஆமாம்,
அதால வந்துட்டு எல்லாத்தையும் கலட்டி வச்சு தான் வந்து திடீர்னு என்னண்டா ஏன் அநியா யாருக்கும் கொடுப்பானே நாங்க.
அது சரி,
அதால வந்துட்டு கலட்டி வச்சாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் அடைவும் வைக்கல, ஒண்ணும் இல்லை, அடைய வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
அவசியம் இல்லை, அவசியம் கிடையாது.
கண்டிப்பா அது நாங்களே இல்லை இந்த காய்ச்சி நிற்க வேண்டாம். உண்மைக்குமே அம்மா பார்த்தா தெரியும், சாரியோட வேற லெவல்ல வந்துட்டு வழுக்கிட்டு நிக்கிறா. உங்களுக்கு எப்படி சாரியோட பார்க்க அம்மாவை வடிவா இருக்குல்ல சாரி என்ன?
நான் இன்றைக்கு தானே காண்றேன். இப்படி சொல்றானே விளங்கியில் உண்மையா பொம்மை குடிய விட
ஒரு பொம்மை குட்டி மாதிரி கிடக்கல.
நக்கல்
மோசம்.
அப்படி வந்து இது ஒரு குஞ்சம் சரியோ இந்த.
அந்த குஞ்சத்தை தெரியக்கூடாதுன்னு மறந்து குஞ்சி இருக்கிறாங்க.
ஆனா இது தெரியாம இது ஊசி குத்துன புள்ள.
புல புல புல.
இது வந்து தெரிஞ்சு விட்டா தான் ரோட்டை நடந்து போய்க்க ரோட்டும் கொஞ்சம் கிளீன் ஆகும், பாக்குறாங்க மடியா இருக்கு.
சரி,
நல்லா இருக்கும் கிடக்கு
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கூட்டுப்பட்டு பேர்
கஞ்சல் எல்லாம் கூடுபடணும் வேறு முதோட. கண்டிப்பா வந்து நாங்கள் இதுல கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு இன்றைக்கு சன்னதி கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டு போக போறோம். இன்றைக்கு வந்து ஒரு கல்யாணம் ஒன்று. அப்ப செல்லக்கிளிப்பா வந்துட்டு கோயிலுக்கு வராம அங்க
வெளியாடு
பிரச்சனை இல்லை.
அவர் வந்துட்டு நீங்கள் அங்க போக போறீங்க, நாங்க வந்துட்டு கோயில்ல போய் தாலி கட்டுறத பார்த்துட்டு தான் வந்துட்டு வர போறோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இவங்க வந்துட்டு அப்படி வந்துட்டு அவங்க இந்த வீட்டை போக போறீங்களா, நம்ம டைம் கொஞ்சம் இல்லாத வந்துட்டு அங்க போக போறாங்க.
ஓ விட
நாங்க வந்துட்டு அப்படியே கோயில்ல போய் தாலி கட்டுறதை பார்த்துட்டு
ஆமாம்
சில நேரம் பார்த்துட்டு இல்லை, சில நேரம் வரல. அம்மா அம்மா ஓ ஓ
ஆமாம்மா, அடி பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. போய் ராஜ்யத்தை பார்த்து கொண்டும் கூடியும் போவோம்.
பார்த்துட்டு போகலாம் தானே.
ஆ ரைட். ஓ
கண்டிப்பா வந்துட்டு அதை தான் வந்துட்டு நீங்க வந்து இந்த வீடியோல பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பூசம்
இன்றைக்குமே வந்துட்டு தைப்பூசம். தைப்பூசம்னா என்னன்னு தெரியுமே?
ம்
கோயிலெல்லாம் அதுக்கு தான் இன்றைக்கு தாலி கட்டு நல்ல நாளுன்னு சொல்லி
ஓ, இன்றைக்கு வந்துட்டு கூடுதலாக வந்து தைப்பூசம் மட்டும் நல்ல நாள்ல வந்து தாலி கட்டுறது நிறைய பேர் வந்துட்டு கல்யாணம் செய்யறது நம்ம.
இன்றைக்கு ரெண்டாவது கல்யாணம் கூட காட்டுதான்
இன்றைக்கு நிறைய கல்யாணம்.
ஓ, ஏன்னு சொல்லாம இன்றைய நாள்ல வந்துட்டு அதான் சன்னதியை பொறுத்த மட்டும் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சன்னதியில தாலி கட்டுறது, அதான் முருகன் கோயில்ல வந்துட்டு தாலி கட்டுறது கூட. அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கு நிறைய கல்யாணம் நடக்கும்னு நான் எனக்கு ஒரு நம்பிக்கையா இருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு நல்ல நாள்ல இந்த கல்யாணம் நடக்கல, இன்னும் வந்துட்டு சில கல்யாணம் நடக்கும்னு நான் யோசிக்கிறேன். நம்ம அந்த டைம்ல வந்து நாங்களுமே வந்துட்டு போய் பார்க்கணும்.
நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்ப கல்யாணம் வந்து நாங்க போக போறோம். அவங்களோட கல்யாணம் நாங்க காட்ட மாட்டோம். என்னங்க அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, வீடியோவில் எடுக்கிறதால வந்துட்டு விருப்பம் இல்லை.
ஓ, காட்ட மாட்டோம். ஆமாம் ஆமாம்.
நாங்க வந்துட்டு அதை விட்டுட்டு நாங்க கோயிலை வந்து சுத்தி பார்க்க போறோம். இன்றைக்கு தைப்பூசத்துல வந்துட்டு
சுத்தி பார்த்து இன்றைக்கு கோயிலையும் காட்டி விட பார்க்காதார்கள் பார்க்கணும், பிரச்சனை இல்லை.
ஓ பார்க்க நிறைய நாளை கூட சன்னதியை வந்து நாங்க அம்மா கூட போய் பார்க்கணும். அம்மா ஃபர்ஸ்ட் டைம் வந்து போய்கிட்டு சன்னதிக்கு போறீங்களோ?
ம், ஆமாம்
ம்
ஓ, சன்னதிக்கு வந்துட்டு அம்மா போறோம். அம்மாக்கு வந்து நல்ல ஒரு வீடியோவா இருக்கும். அம்மா வந்து சாரி கட்டி கொண்டு போய்க்கல பார்க்கவே வந்துட்டு நல்ல வடிவாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இந்த இந்த தான்
என்ன
ஆமாம்.
சொன்னதுக்கு தாலி கட்டி சாரி கட்டி போடும்.
இன்றைக்கு தான் சன்னதிக்கு சாரி கட்டின்னு போறோம். முதல் நல்லா கோயில் போனீங்களே?
ம்
ம்,
கன்னியாகுமரி போனீங்களே? போயில. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அம்மா சன்னதிக்கு இதோட போறோம். அம்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு வீடியோவா இருக்கும். தாலி கட்டுறது நாங்க பார்க்காட்டியும் அம்மா கோயிலுக்கு போறாண்டேக்கு ஒரு நல்லா தான் இருக்கும். என்ன சாரியை கட்டி கொண்டு அதுவும் செல்லக்கிளியப்பா புது உடுப்பெல்லாம் போட்டுட்டு போறாருண்டேக்கு இன்னும் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா. ஆனால் இப்போ நீ சொன்னா போல பார்க்குற எனக்கு தெரியும் தானே, இது எப்போ கொடுப்பாங்க.
ஏ தெரியாது, கண்டிப்பா தெரியாது.
சரி, சரியா விட பரவாயில்ல.
சரி, தெரிஞ்ச மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ,
அதுதான் ஆசைப்படுறேன்.
ஆமாம்.
தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சொன்னாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியா வந்துட்டு வந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு வந்துட்டு என்னமே வந்துட்டு 10,000 சப்ஸ்கிரைப் கிட்ட வரும். நம்ம எங்களுக்கு
ம்,
இன்றைக்கு
வந்தா ஒரு வீட்டு கேக் எல்லாம் பட்டி சமைச்செல்லாம் சாப்பிடலாம் போல கல்யாணம்.
கண்டிப்பாக அதுதான் எதிர்பார்த்து
அதுக்காண்டி நீ அவையெல்லாம் நீங்களை சாப்பிட வைக்கணுமே. அதெல்லாம் பிரச்சனை.
கண்டிப்பாக செய்வீங்க, அதில் பிரச்சனை இல்லை.
இன்னும் ஒரு 400 பேர்கிட்ட வந்துச்சுன்னா நாங்க வந்து கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ,
நீங்களும் சப்போர்ட்லாம் வந்து நாங்கள் ஒரு படி வளர்றாக்காக சப்போர்ட்டா இருக்கும். அதை சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமே நம்ம. ஓகே, தெரிஞ்ச வீடியோ பாருங்க.
ஓ
இப்போ நாங்கள் போகலாம்.
ஓ,
எங்க பாருங்க, பெரியம்மா அம்மை வந்துட்டு வந்துட்டா சாரி கட்டி கொண்டு. ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரே மாதிரி சாரி. என்ன இங்க வெளிச்ச அங்க பூ மேல கிட்ட வரதான் வடிவா இருக்கு. உங்க வடி இஞ்சி பாருங்க, பெரியம்மா மாலையில வச்சு வேற லெவல்ல கிடக்கு. என்ன இங்க பாருங்க, நல்ல வடிவா தான் கிடக்கு. சொன்னோன்னே போய் நம்ம வேற என்ன பண்ண சொன்ன மாதிரி பாருக்கிட்ட நிக்கிறாக்கு.
என்ன செய்யறது?
ஆ, இங்க பாருங்க, இங்க அடுத்த ஆளு.
அடே அச்சோ, ஐயா ரெண்டு பேரும் வேண்டாம், இரண்டா பிள்ளைகள் மாதிரி கிடக்குறேன்.
மாறி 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 வீடியோ எடுக்கிறேன்.
என்ன
அதுவும் வந்துட்டு பாருங்க, சட்டை எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி கிடக்கு. இங்க
அம்மா போறது
என்ன மாமா?
ஜம்மமாவே
பிடிச்சு கொண்டு நிக்கிறா.
இங்க பாருங்க, உண்மைக்கு வந்து நல்லா இருக்குது. இங்க
நல்லா தான் கிடக்கு.
ஆனா உண்மையில ரெண்டு பேரும் வேற லெவல்ல இருக்கு. என்ன உண்மையில நல்லா இருக்கு, வடிவா இருக்கு, தரமா இருக்கு.
சும்மா வீடியோக்கா சும்மா
இல்ல உண்மையில ரெண்டு பேரும்
பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு பெரியம்மாவும் அம்மாவும் என்ன சொல்லி வச்சு எடுத்துனீங்களா சாரி எங்க கல்யாணம் போறாக்காண்டி?
அதுதானே.
ஆ பெரியம்மா, நல்ல வடிவான சாரி
சொல்லிதான் எடுத்த நாங்க தனியா.
இது எப்ப அடுத்து ரெண்டு ஒரே சாரியா கிடக்கும் இல்ல என்ன?
கிடக்கு. உங்க இதை குஞ்சத்தை காட்டுங்க பெரியம்மா, குஞ்சத்தை குஞ்சத்தை இதை காட்டுங்க.
சரி, இது
வித்தியாசமா இருக்கு.
பாத்தீங்க, ஜப்பான்ல இருந்து அம்மா கோயிலுக்கு போறாங்கன்னு ஜப்பான்ல இருந்து ஆர்டர் பண்ணி எடுத்து நான் கீழே முடிச்செல்லாம் வச்சு ஒவ்வொரு குஞ்சம் இதெல்லாம் அங்கே விலைக்காம் ஒரு குஞ்சம் $10.
இதுக்கு எடுத்த வல்றவர் முடிச்சலாம். எங்களுக்கு கொஞ்சம் வெயிலடா விடடா.
$10 $10. நாங்கள் வந்துட்டு என்ன அங்க அங்க கனடா பக்கம், கனடா
ஜப்பான்ல டொலரோ
அடே மினக்க இதில் வச்சு மினக்கெடுத்தாது அதுகளுக்கு முகம் கறக்க போகுது.
மாலை இதுல வந்துட்டு நிறைய குஞ்சம் எல்லாம் கிடக்கு. நாங்கள் அங்க போயிட்டு நல்லா காட்டுவோம்.
தொடர்ச்சியா
இப்ப நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இது பெரியம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
நாங்க இப்ப பிந்திங்க வந்து நிக்கலாம்.
நாங்க பின்வீதியில வந்து நிக்கிறீங்க
தான் போவோம்.
அந்த ஐயா.
வந்து இவ்வளவு சொன்னவன் இருக்கு. நான் இந்த பட்டாவளி
நாங்கள் அம்மா மெல்ல நட மெல்ல நட. அம்மா எங்க ஐஸ்கிரீம் பண்ணுங்க அண்ணா. அண்ணா குடும்பம் எல்லாம் கிடக்க என்ன தெரியுமா? அண்ணா மணியா கிடக்க. இங்கே பாருங்க அண்ணாக்கள். அண்ணா எப்படி சாரி அம்மாவுக்கு? ஆடா அண்ணா அண்ணா நாங்கள் போவோமே கோயிலுக்கு.
அது கொடுத்துருவா. அங்க அங்க போன தலையில
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கோயிலில் பார்த்தா தெரியும் காவடிகள் எல்லாமே வந்துட்டு வந்து கொண்டிருக்குஞ்சு. நாங்கள் வந்துட்டு இப்போ போவோமே கோயிலுக்கு முன் பக்கமாக வந்தாச்சு. இங்கே பாருங்க, டேய் தைப்பூசம் பண்ணுறதால வந்துட்டு ஆட்கள் வந்து கூட வேற இருக்குது. ஏன் அண்ணா இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு மூணு சைட்.
அவையில என்ன தேடி கண்டுபிடிக்க போய்
இங்கே பாருங்க, கோயிலுக்கு முன்னால் வந்தாச்சு. வளமையாக வந்துட்டு இப்படி ஒருத்தருமே வந்துட்டு இருக்காது. இன்றைக்கு அந்த தைப்பூசம் பண்ணுறதால ஆட்கள் கூட இருக்குது. ஆமாம், அம்மாக்கள் போயிட்டு வரட்டும் பார்ப்போமா. இந்த அந்த மொட்டை வழிபெறம் சின்ன பிள்ளைகளுக்கு நடக்குது.
ஓ நிறைய அங்கே புரட்டிலாம் செய்யணுமே. நான்
அம்மா தான்
அம்மா அங்கே போயிட்டு முன்பக்கம். நாங்கள் இப்போ வந்துட்டு கோயிலை கும்பிடுவோம். நாங்கள் இப்போ வந்து கும்பிட்டாச்சு. இப்போ அம்மா கிட்ட பார்ப்போம். குதிரை இது என்ன குதிரை தானே? என்ன இது பசுவா? இங்க வாங்க போகுது. கைதனா எங்க அம்மாவுக்கு போட்டினம்? ஆ அண்ணா டேய் கோயில் கும்பிடலையே. ஆ அண்ணா அண்ணா கல்யாண வீட்டுக்கார காணையை யோசிக்கிறானே. இங்க அடுத்த ஒரு கல்யாண வீடு வருது. இங்க
வைக்காம வச்சுடுவோம்.
ஆ ஓ பாருங்க ஆக்கள்லாம் வந்து கொண்டிக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு கல்யாண வீடு நடக்குது இங்கால. இப்போ தான் வந்துட்டு ஆக்கெல்லாம் முடிஞ்சு வரையணும். போமா காவடி எப்படி ஆட்டி மூலம் அப்போ தொட்டில்கள் எல்லாமே வந்துட்டு கட்டின மாதிரி. குழந்தை இல்லாத ஆக்கள் வந்துட்டு இதில் ஆனால் நேர்ந்து கட்டுறது தொட்டிலுஞ்சு. ஓ நான் போம். அங்கே முன்னுக்கு வந்துட்டோமோ?
எங்கண்ட நாங்கள் வந்த கல்யாண வீட்டுக்காரர் தாலி கட்டியாச்சு. நாங்கள் வர்றாங்க முன்னம் நாங்கள் இப்போ வந்துட்டு வழியில வந்துட்டு போகிறோமே. எங்க வழி அங்கே நிற்கணுமா? அது வெளியில போயிருப்போம் நம்ம. இதுக்குள்ள எல்லாமே வந்துட்டு ஆக்கள் தானே. இப்போ வந்துட்டு தாலி கட்டியாச்சு. நாங்கள் அவையில் வீட்டு போகிறோம். அங்கே நாங்கள் வர்ற தாலிலாம் கட்டியாச்சு. இப்போ கோயிலெலாம் கும்பிட்டீங்க? என்ன கும்பிட்ட நீங்கள்? அம்மா கோயில் கும்பிட்டா. நாங்கள் இப்போ வந்துட்டு அங்கே போயிட்டு நம்ம ஐஸ்கிரீம் மட்டும் தான் சரி ஓகே, நாங்கள் இப்போ அங்கால போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ எங்க சொந்தக்காரர் வரினம் பண்ணோன்னா நாங்கள் பார்க்க போனாங்க. அவையில் இப்போ தானே நெல்லியடியில் நிற்கணும். எனக்கு சொல்லிச்சு நம்மளுக்கு தாங்கள் இதில் நிற்கிறோம் ஐயா, எங்கள் அத்தை அந்த வீட்டுக்கிட்ட நிற்கிறோம், ஓடி வாங்குவோம். நான் போக காணையில் இப்போ போய் கால் பண்ணி கேட்டேன், எங்கே நிற்கிறீங்கன்னு தாங்க இப்போ தான் நெல்லியடியில் வந்து கொண்டிருக்கோம் மேம். சரி என்ன விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் அவங்க வர வந்துட்டு ஏத்த போகணும் என்ன இங்கே வாங்க.
ம்.
அடே தம்பி இங்கே வாங்க. அந்த கல்யாணம் கூட எங்கே நடக்கு? ஆ
இந்த சந்தியில, இந்த வளையலா சந்தியில.
எந்த சந்தியில்? வள்ளலா சந்திலையோ? எது வள்ளலா சந்தி? இங்கே இதுக்கால போனால் உங்க போகலாமா? கொடிகாமத்துக்கு.
இல்ல.
கொடிகாமம் கொடிகாமம் இதால போயிடலாம்.
இல்ல.
மௌனியாக போகலாம். போகலாமே.
தெரியாது எங்களுக்கு.
சரியா வேணும் உங்களுக்கு? சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கொடிகாமம் போகணும் ஐயா. போட்டாங்க.
எப்படி எனக்கு விசா தட்டு தட்டிட்டேன்.
ஓ சரி ஓகே, இப்போ வந்துட்டு அம்மாக்கள் உள்ளே இருக்கணும். நாங்கள் எல்லாம் வந்தோன்ன போல எல்லாம் சாப்பிட போய் சாப்பிட பார்ப்போம் எல்லாருமே. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கல்யாணம் எல்லாம் முடிச்சாச்சு. நாங்கள் எப்படி சாப்பாடுலாம்
முடிச்சாச்சு. சூப்பர். உண்மையாக நினைக்கிறேன் சாப்பாடு
நினைக்கல என்ன உங்களுக்கு வந்துட்டு அம்மா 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 சாப்பாடு எப்படிங்க இருக்கு? வாத்தானங்க கேட்கணும் என்ன எப்படி அம்மா சாப்பாடு
உண்மையான மரக்கள் தான் அந்த மாதிரி கிடக்கேன்.
அந்த மாதிரி கிடக்கு. நாங்கள் இதுலேயே வச்சு வீடியோ முடிச்சுட்டு போகலாம் உங்களுக்கு.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அப்படி வாங்க.
ம்.
இது வாங்க இப்படி. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. நார்மலாக கோயில் எல்லாம் பார்த்துனாங்க. நான் அவையில தான் நாங்கள் வந்துட்டு காட்டையில நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் மெயினாக வந்துட்டு கோயிலை தான் வந்துட்டு பார்த்து நாங்கள் உண்மைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு.
அதில் என்ன காட்டையெல்லாம் தானே
இன்றைய நாளில் வந்துட்டு சாதியெல்லாம் கட்டி கொண்டு அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து வந்த நாங்கள் வந்த இடத்துல நல்ல ஒரு நாளாக வந்துட்டு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்ன
இணைச்சு பார்க்கல.
நினைச்சு பாருங்க. சாப்பாடு பிடிக்குன்னு சொல்லுங்க ஒருக்கா.
சாப்பாடு சூப்பர், உண்மையான உத்தரம்.
வேற இல்லை, உண்மையில அந்த புத்தரிசி தான் வந்து போட்டது நல்லா இருக்கு, நம்ம மணியா இருக்கு சாப்பாடு.
ம்
என்ன அம்மாக்குமே பிடிச்சு கொண்டு சாப்பாடு.
ஓ
என்ன அம்மா 3 தரம் வேண்டி வேண்டி சாப்பிடுவாங்க சொல்ல சொல்ல.
சரி, அது ஒருக்கா போட்டாலும் சரி எப்படியோ சரி சாப்பிட்டா நல்லா இருக்கேன்.
உண்மைக்கு நல்லா இருந்தா இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதை ஞாபகம் சொல்லுவோம். பாய். அண்ணஞ்சு வாங்க. எங்க பெரிய போறீங்க?
ஆ புரியங்க எங்க திரும்பி போய் நம்ம எல்லாரும் ஏன் சிரிக்கிறீங்க பெரியம்மா? ஏன் சிரிக்கிறீங்க? ஏன் சிரிக்கிறீங்க? இங்க வேற. ஆமாம் அம்மா, ஏன் நிக்கிறீங்களே நீங்க? அண்ணா சாப்பாடு எப்படி இருந்துச்சு சொல்லி கொடு. இங்க வா சொல்லு. மணியா இருந்தது. ஆ சரி போயிட்டு வாங்க. பாய் பாய், நான் பாரேன் போங்க.